Hi friends, welcome to Gobi Agro channel. இன்றைக்கி மினி டிராக்டருக்கான மல்டிபிள் சீட் ட்ரில்லர் மிஷின் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சீடர் மிஷினை பல தானியங்கள் விதைக்கிறதுக்காக நம்ம பயன்படுத்திக்கலாம். என்னென்னு கேட்குறீங்களா? சோளம், எள்ளு, கடலை, உளுந்து, மக்காச்சோளம், இது மாதிரியான தானிய விதைகளை சுலபமான முறையில் விதைக்கிறதுக்கு இந்த பாக்ஸ் மிகவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. 18 to 35 HP mini டிராக்டருக்கு சூட்டபுளாக இருக்க மாதிரியான 7 ஆம் உள்ள கலப்பையோட இந்த multiple seed driller box fit பண்ணியிருக்காங்க. இந்த கலப்பை பார்த்தீங்கன்னா 240 கிலோ வெயிட்டில் ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த கலப்பையில் இருக்கக்கூடிய பரம்பு ராடு எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, வயலில் விதை விழுந்ததுக்கப்புறம் அதுக்கு பின்னாடியே சமமான அளவில் மண்ணை நிரவி கொடுத்துக்கிட்டே வரும்.
ஃப்ரெண்ட்ஸ், பல தானியங்கள் விதைக்கக்கூடிய இந்த மல்டிபிள் சீட் ட்ரில்லர் மிஷின் நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா
குவாலிட்டி வைஸ் செக் பண்ணும்போது 100% தரமான முறையில் ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க கோபி அக்ரோலேருந்து. இந்த சீடர் பாக்ஸ்க்கு யூஸ் பண்ண மெட்டீரியல்ஸ் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் டாடா ஷீட் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதனால் எந்த ஒரு துருப்பிடித்தலும் வளைஞ்சு கொடுக்கறதும் இருக்க போகிறதில்ல. 100க்கு 100% தரமான முறையில் இந்த ப்ராடக்டை ஃபுல்லாகவே ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த சீடர் மிஷினோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் விதைக்கக்கூடிய விதையை உங்களுக்கு அரை அடிக்கு ஒரு விதை விழுகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரியான அளவுலையும் சரியான ஆழத்துலேயும் விதையை விதைக்கும். இந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா விதை போடும்போது ஈஸியாக அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுற செட்டிங்ஸும் ஸ்பெசிஃபிக்காக பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்புறம் என்னங்க, மினி டிராக்டருக்கான இந்த மல்டிபிள் சீட் ட்ரில்லர் மிஷின் உங்களுக்கும் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம கோபி அக்ரோ கடை நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எந்த மாதிரியான விவசாய கருவிகள் தேவைப்பட்டாலும், அதாவது கலப்பையாக இருக்கட்டும், டிப்பராக இருக்கட்டும், பெரிய டிராக்டர்
மற்றும் மினி டிராக்டருக்கு டாப் கட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த விவசாய கருவிகள் எல்லாமே வாங்க நம்ம கோபி அக்ரோ கடைக்கு வாங்க. நம்ம கோபி அக்ரோ கடை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா Perambalur main road, Krishnapuram, Veppanthattai வட்டம், பெரம்பலூர் மாவட்டம், பின்கோட் நம்பர் 621 116. இந்த லொக்கேஷனில் தான் கோபி அக்ரோ கடை இருக்குது. உங்களுக்கு வீடியோஸ் மட்டும் பார்த்து கலப்பை ஆர்டர் கொடுக்க விருப்பம் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு மட்டும் நம்ம கடையோட அட்ரஸ் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன்லேயும் ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் நேர்லேயே வந்தும் கூட நாங்கள் தயாரிக்கிற பொருள் பார்த்தீங்கன்னா தரமானதாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துட்டு ஆர்டர் கொடுத்துட்டு போகலாம். இந்த கலப்பையோட ஃபீல்டு வீடியோ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டைம் உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். And then bye from Gobi Agro. Tata, bye bye.